அந்த மாதிரி என்னுடைய ஆயிரத்தில் ஒருவன் மிஸ்டர் செல்வராகவனுடைய அவர்கிட்ட நான் வந்து ஒரு முழுமையான டைரக்டரை பார்த்து நான் ரசிச்சேன். அதுக்கு அடுத்தபடியா அவர் வீட்டில இருந்தே மறுபடியும் இன்னொரு சிங்கக்குட்டி. நான் லாஸ்ட் டைம் அந்த சென்னையில நடந்த ஃபங்க்ஷன்ல நான் பேசும்போது சொன்னேன், தனுஷ் வந்து வந்த உடனே என் தலையில கை வச்சாருன்ட்டு. அதை நான் வந்து ரொம்ப செல்லமா, அதாவது என்னன்னா அவர் மேடையில பேசும்போது சொன்னாரு, பார்த்திபன்னா எல்லாத்தையும் வித்தியாசமா செய்றீங்க இல்லையா, அதனால நானும் வந்து இந்த பார்த்திபனை இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா காட்டணும்னு ஆசைப்பட்டேன்னு. அதை நான் ரொம்ப ரசிச்சேன். தலையில கை வச்சதை ரசிச்சேன், டைலாக் இப்படிதான் பேசணும்னு சொன்னதை ரசிச்சேன். முழுமையா கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாள் மட்டும்தான் அந்த ஷூட்டிங் இருந்தது. அந்த ஷூட்டிங்குள்ள அவர் எப்படி இயங்குறாருங்கிறத நான் ரொம்ப ஒரு காதலி மாதிரி கவனிச்சுட்டே இருந்தேன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப திருப்தி அவரோட பணிபுரிந்த இந்த படம்.